வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கொடுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe.
தேனூறும் இதழ் சுகமா? அத்தியாயம் 36. காரில் திரும்பும்போது பெரும் மௌனம்தான் குடிக்கொண்டிருந்தது. ஓட்டுநர் காரை ஓட்டிக்கொண்டு வந்ததால் யாத்ராவாலும் அவளை சமாதானப்படுத்த முடியவில்லை. ஆறுதலாக அவள் கரத்தை மட்டும் அழுத்தி கொடுத்தான். ஆடவனின் கரம் தீண்டின உடனேயே வெடுக்கென்று தட்டிவிட்டவளைக் கண்டு ஏனோ கோபம் வரவில்லை, சிரிப்புதான் வந்தது. சிறு புன்னகையுடன் கரத்தை விலக்கிக் கொண்டவனை பார்க்க பார்க்க பெண்ணவளுக்கோ எரிச்சல். ஊர் என்ன பேசும், இரண்டாவது திருமணமா என ஏகப்பட்ட குழப்பங்கள் மனதில் இருக்கும்போது யோசிக்க சிறிது கூட அவகாசம் கொடுக்காமல் அவன் செய்த இந்த செயல் அவளுக்கு ஆத்திரத்தை தான் கொடுத்தது. இதற்கு தனது பெரியய்யாவும் அபுவும் உடந்தை என தெரிந்த போது கோபம் அவர்கள் மேலேயும் திரும்பியது. வீட்டிற்கு வந்து இறங்கியவுடன் ஆரத்தி எடுப்பதற்கு கூட நிற்காமல் உள்ளே நுழைந்தவளை யாத்ரா தடுக்கவில்லை. தடுக்க வந்த வேதநாயகத்தையும் வேண்டாம் என மறுத்துவிட்டான். விடுங்கப்பா, யோசிக்க டைமே கொடுக்காம கல்யாணம் பண்ணியிருக்கிறேன். கோபம் வரும் தான், வரட்டும், நான் பார்த்துக்கிறேன். அந்த சடங்கு அது இதுன்னு சொல்லி அவளை யாரும் சங்கடப்படுத்த வேண்டாம், அவ போக்குல விடுங்க. அவள் மனதை உணர்ந்து கூறிய மகனை காணும்போது அவருக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. இனி மகாவை பத்தின கவலை இல்லை, யாத்ரா பார்த்து கொள்வான் என நிம்மதி தோன்றியது. பூஜையறையில் நந்தினி விளக்கேற்றி வைத்தாள். அதன் பிறகு மணமக்களுக்கு ஓய்வுதான். குழந்தையை கவனிக்க வேண்டும் என நந்தினி அறைக்கு சென்றுவிட அபராஜிதன் யாத்ராவை தேடிச் சென்றான். இரு கைகளையும் மார்புக்கு குறுக்காக கட்டியபடி தோட்டத்தில் துள்ளி விளையாடும் முயல் குட்டிகளை பார்த்தபடி நின்றிருந்தான் யாத்ரா. மனம் முழுக்க மகாவின் எண்ண ஊர்வலம்தான். தாலி கட்டிய நொடி இன்னும் அவனுக்கு நினைவில் இருக்கிறது. அதிர்ந்து விழிகளை விரித்தவளின் முகம் ஒரே ஒரு கணம் மட்டும் நிம்மதியில் விழிகளை மூடி திறந்தது. தன் காதல் தன் கை சேர்ந்து விட்டது என்பதில் எழுந்த நிம்மதி அது. அதை யாத்ராவும் அறிவான். அடுத்த கணமே கோபத்தில் இறுகி போன அவள் மனதையும் அவன் அறிவான். பல உணர்வுகளின் கலவையாக குவிந்து கிடப்பவளை கையாளுவது அவ்வளவு சுலபமல்ல என்பது அவனுக்கு புரிந்தது. என்ன யோசனை யாத்ரா? மகியை பத்தி யோசிச்சுட்டு இருக்கிறியா? வினவியபடியே அவன் அருகே வந்து நின்றான் அபராஜிதன். வேற என்ன யோசனை எனக்கு இருக்க போகுது? எப்பேற்பட்ட சட்ட சிக்கலையும் கூட அசால்ட்டா ஹேண்டில் பண்ணிட்டு போயிடுவேன். இந்த ஃபேமிலி சிக்கலை எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு தான் தெரியல. உதட்டை பிதுக்கியவனை கண்டு அபராஜிதன் சிரித்து கொண்டான். அடாவடியா கல்யாணம் பண்ணணும்னு பிளான் போட்டதே நீதானேடா, இப்ப எதுக்கு ஜெர்க் ஆகிற? தைரியமா போ மேன், மகா என்ன பண்ணிட போறா? அது சரி, என் கவலை எனக்கு. சலித்தபடி தலையாட்டியவனின் தோளில் ஒரு அடி போட்டு சத்தமாக சிரித்தவன், ஆனாலும் மகியை பார்த்தா எனக்கே கொஞ்சம் பயமாத்தான் இருக்குது. விட்டா பார்வையிலேயே எரிச்சிடுவா போல. எனக்குமே அவளை எப்படி ஃபேஸ் பண்றதுன்னு தெரியல. அபராஜிதனின் குரலில் உண்மையான வருத்தம் எட்டி பார்த்தது. இது நாள் வரையில் இருவருக்குள்ளும் ஒரு சின்ன சண்டை கூட வந்தது இல்லை. அவளது விருப்பத்திற்கு மாறாக அவனோ இல்லை அவனது விருப்பத்திற்கு மாறாக அவளோ ஒரு அடி கூட இது நாள் வரை எடுத்து வைத்தது இல்லை. முதல் முறையாக அவளிடம் ஒரு விஷயத்தை மறைத்து தம்பிக்கு துணை போகியிருக்கிறான் அபராஜிதன். அந்த கவலை அவனுக்கு இருந்தது. அதை யாத்ராவும் உணர்ந்திருக்க வேண்டும்.
பார்த்துக்கலாம் விடு அபி. அவளை யோசிக்க விடாம லாக் பண்ணினது ஒரு வகையில சரிதான். உன் மகிக்குட்டிக்கு மட்டும் யோசிக்க டைம் கொடுத்திருந்தோம்னு வை, அவளும் குழம்பி நம்மளையும் குழப்பி அப்புறம் கடைசி வரைக்கும் நான் கட்ட பிரம்மச்சாரியா வாழ்ந்து முடிக்க வேண்டியதுதான். தம்பியின் பேச்சை கேட்டு சிரித்து கொண்டான் அபராஜிதன். இப்ப மட்டும் சம்சார சாகரத்துல மூழ்கி குடும்பம் நடத்த முடியும் நான் நினைக்கிறேன். அவளுக்கு இருக்கிற கோபத்துக்கு உன்னை தூக்கி போட்டு மிதிக்காம இருந்தா சரிதான். கூறிவிட்டு அபராஜிதன் சிரிக்க யாத்ராவும் இணைந்து கொண்டான். ஓகே, ஜோக்ஸ் அப்பார்ட், சில விஷயங்களை உன்கிட்ட பேசி தெளிவுபடுத்தணும். எந்த சூழ்நிலையில மகா கழுத்துல நான் தாலி கட்டினேன்னு உனக்கு நல்லாவே தெரியும். நாங்க ரெண்டு பேரும் ஒரே ரூம்ல இருந்தாலும் தனித்தனியா தான் தங்கியிருந்தோம். ஆரம்பித்தவனை பார்த்து செல்லமாக முறைத்தான் யாத்ரா. என்கிட்ட அடி வாங்க போற அபி, இப்ப நான் இதையெல்லாம் உன்கிட்ட கேட்டேனா? எனக்கு உன்னை பத்தி தெரியும்டா. இல்லடா, நான் பேசி முடிச்சிடுறேன். எனக்கும் மகிக்கும் இருக்கிற உறவை உங்க யாராலையுமே உணர்ந்துக்க முடியாது. எனக்கு கல்யாணம் ஆகிடுச்சுதான். இருந்தாலும் எனக்கு ஒரு மன கஷ்டம்னா என் மனசு முதல்ல மகியைத்தான் தேடும். அவ மடியில சாய்ந்த ஆறுதல் தேடத்தான் துடிக்கும். என்னன்னு தெரியல, நான் அப்படியே வளர்ந்துட்டேன். சின்ன வயசுல இருந்து நாங்க சேர்ந்து வளரல. சொல்லப்போனா அவதான் என்னை வளர்த்தா. இந்த உலகத்தை நான் அவ மூலமாத்தான் பார்த்தேன். எனக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் அறிமுகப்படுத்தி வச்சது அவள்தான். இந்த உறவை என்னன்னு சொல்ல முடியும்? அம்மா, தோழி, என்னை பொறுத்த வரைக்கும் இப்படி எந்த வார்த்தைகளாலும் எங்க உறவை அடக்கிட முடியாது. அப்பேற்பட்ட உறவை நான் உன்கிட்ட ஒப்படைச்சிருக்கிறேன். இங்கேயே இருந்தால் நாலு பேர் பேசுறதை கேட்டு அவ இன்னமுமே தன்னுடைய கூட்டுக்குள்ள ஒடுங்கிக்குவான். அதனாலதான் நீ அவளை அமெரிக்காவுக்கு கூட்டிட்டு போறேன்னு சொன்னப்போ நான் ஓகே சொன்னேன். உனக்கு ஒரு வருஷம்தான் டைம். சீக்கிரமா என் மகிக்குட்டியோட மனசை மாத்தி அவ கூட சந்தோஷமா வாழ்ற வழியை பாரு. என்னால ரொம்ப நாள் அவளை பிரிஞ்சு இருக்க முடியாது. சீக்கிரமே அங்க அமெரிக்காவுல வேலைகளை முடிச்சுட்டு இங்கேயே வந்து செட்டில் ஆகிற வழியை பாரு யாத்ரா. நான் விளையாட்டுக்கு சொல்றேன்னு நினைக்காதே, உண்மையாலும் தான் சொல்றேன். விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்து அவ கூடவே வளர்ந்துட்டேன். திடீர்னு அவ இல்லைன்னா எனக்கு ஒரு மாதிரி இருக்கும். சீக்கிரமா நீ இங்கே வந்துடணும். அழுத்தமாக தன் கோரிக்கையை வைத்த அண்ணனை கட்டியணைத்து கொண்டான் யாத்ரா. மகாவின் மேல் அவன் வைத்திருக்கும் அன்பை யாத்ராவினால் புரிந்து கொள்ள முடிந்தது. I can understand Abhi. சீக்கிரமே அவளை அழைச்சிட்டு இங்கே வந்துடுறேன். கொஞ்ச நாள் இந்த சூழல்ல இருந்து அவ விலகி இருக்கிறது தான் நல்லது. அதனாலதான் நான் அவளை அழைச்சிட்டு போறேன். இங்கேயே வந்து செட்டில் ஆகிறதுக்கான ஏற்பாடுகளை பார்க்க ஆரம்பிச்சிடுறேன். Don't worry. உறுதி கூறிய தம்பியின் வார்த்தைகளில் தன்னை தேற்றிக் கொண்டான் அபராஜிதன். அறைக்குள் சென்று அடைந்த மகா அதன் பிறகு வெளியே வரவே இல்லை. மாலை மங்கி இரவு மலர்ந்த போது கையில் உணவு ட்ரேயுடனும் ஒரு புடவையுடனும் பத்மாதான் உள்ளே நுழைந்தாள். மகா, இன்னும் இப்படியே இருந்தால் என்னமா பண்றது? வாழ்க்கையை எப்பவுமே அதனுடைய போக்குல வாழ்ந்து பழகிக்கணும். காலையில கல்யாணமான பொண்ணு இப்படி முகம் கழுவி பூஜை அறையில விளக்கு கூட ஏத்தாம இப்படியே ரூம்ல அடைஞ்சு கிடந்தா நல்லாவா இருக்குது? இந்தா டிஃபன் எடுத்துட்டு வந்திருக்கிறேன். சாப்பிட்டுட்டு இந்த புடவையை கட்டிட்டு தயாராகு. உணவு ட்ரேயை டீப்பாயின் மேல் வைத்தவர் புடவையை கட்டிலில் வைத்தார். முழங்காலிட்டு அதில் தலையை புதைத்தபடி அமர்ந்திருந்தவள் வெடுக்கென்று நிமிர்ந்து பார்த்தாள்.
இந்த புடவை எதற்கு என்று அவளுக்கு தெரியாதா என்ன? ஏனோ ஆத்திரம்தான் வந்தது. கோபத்துடன் அந்த புடவையை எடுத்து விசிறியடிக்க அது அந்த அரைவாசலில் சென்று விழுந்தது. சரியாக அந்நேரம் வேதநாயகம் இவளிடம் பேசுவதற்காக அவளது அறைக்கு வர அவரது காலடியில் வந்துதான் அந்த புடவை விழுந்தது. ஐயோ! பத்மா பதறியபடி ஓடிச் சென்று அந்த புடவையை எடுக்க மகாவோ அமைதியாக எழுந்து நின்றாள். அவர் மீதும் அவளுக்கு கோபம்தான். யோசிக்க கூட அவகாசம் கொடுக்காமல், தன் உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்காமல் ஆளாளுக்கு அவர்களது விருப்பத்திற்கு நடந்து கொண்டதுதான் அவளது கோபத்திற்கு காரணமே. மற்றபடி யாத்ரா தாலி கட்டிய நொடி அவளே அறியாமல் அவள் மனதில் ஒரு நிறைவு தோன்றியது என்பதுதான் உண்மை. அமைதியாக சக்கர நாற்காலியை தள்ளிக்கொண்டு உள்ளே வந்தார் வேதநாயகம். உன் கோபம் நியாயமானதுதான்மா. ஆனால் உன் பெரியய்யா மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா? இப்படி உன்கிட்ட கேட்காம உன் சம்பந்தமான ஒரு முடிவை எடுக்கிறேன்னா அதுக்கு பின்னாடி நான் எவ்வளவு முறை யோசிச்சிருப்பேன்னு உனக்கு தோணலையாமா? வேதனையுடன் வந்த அவரது குரலில் அவளுக்கு ஒரு மாதிரி ஆகிவிட்டது. பெரியய்யா, இந்த பெரியய்யா மேல நம்பிக்கை இருந்தா நான் ஏற்படுத்தி கொடுத்த இந்த வாழ்க்கையை சந்தோஷமா ஏத்துக்கோ, இல்லையா உன்னிஷ்டம் என்றவர் அதற்கு மேல் ஒன்றும் பேசவில்லை. அமைதியாக வெளியேறிவிட்டார். அவர் பேசிய வார்த்தைகள் மனதை உறுத்தியது. யாத்ராவை உயிருக்குயிராக காதலிக்கிறாள்தான். ஆனால் இந்த திருமணம்தான் நெருடியது. யாத்ராவின் காதலுக்கு தான் தகுதியானவள் இல்லையோ என்ற நெருடல், ஊர் என்ன பேசும் என்ற தயக்கம், தன் உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்காமல் அவன் தாலி கட்டிய கோபம், இப்படி கலவையான உணர்வுகள் அவள் மனதில் அலைமோதிக் கொண்டிருந்தன. உணர்வுகளின் தாக்கத்தில் தலை வெடிக்காதது ஒன்றுதான் குறை. நான் குளிச்சுட்டு வந்து சாப்பிடுறேன், நீங்க கிளம்புங்க பத்மாக்கா. பத்மாவை வெளியே அனுப்பி கதவை தாளிட்டவள் குளிக்க சென்றாள். சில்லென்ற நீர் மேனியில் படவும் சற்று ஆசுவாசமாக இருந்தது. குளித்து முடித்து பத்மா கொண்டு வந்த புடவையே அணிந்தவள் அவர் கொண்டு வந்து வைத்திருந்த உணவை உண்டாள். காலையிலிருந்து ஒன்றுமே சாப்பிடாததற்கு இந்த உணவு அவசர அவசரமாக உள்ளே இறங்கியது. சாப்பிட்டு முடித்து கையை கழுவி விட்டு வந்தவளுக்கு முதலிரவு சடங்கு என்று நினைக்கும் போதே உள்ளுக்குள் எதுவோ நெருடியது. மனம் முழுக்க ஏதோ சலிப்பு. அமைதியாக பால்கனிக்கு சென்றவள் மேகக்கூட்டங்களுக்கு இடையே மறைந்து கிடந்த நிலவை வெறித்து கொண்டிருந்தாள். அவளுக்கு என்னதான் தேவை என்று சத்தியமாய் அவளுக்கே தெரியவில்லை. யாத்ராவை காதலிக்கிறாள். திருமணம் முடிந்தது ஒருவித நிறைவையும் கொடுக்கிறது. ஆனாலும் கோபம், எரிச்சல், தவிப்பு, குழப்பம். மணி நேரங்கள் கடந்தன. பத்மா அழைக்க வருவாள் என்றுதான் அவள் நினைத்து கொண்டிருந்தாள். ஆனால் அப்படி யாருமே வரவில்லை. ஒரு பக்கம் அப்பாடா என்று நிம்மதி எழுந்தாலும் இன்னொரு புறம் ஏன் வரவில்லை என்ற கேள்வியும் எழுந்தது. சாந்தி முகூர்த்தத்திற்கு ஏற்பாடு செய்ய முயன்ற வேதநாயகத்தை மகாவின் மனதை கருத்தில் கொண்டு தடுத்து வைத்த யாத்ராவின் செயல் எதுவும் அவளுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. அவள்தான் அறையை விட்டு வெளியே வரவே இல்லையே. திருமணத்திற்கு முன்பு அவள் தங்கியிருந்த அறையில்தான் தற்பொழுது இருந்தாள் மகா. எவ்வளவு நேரம் நின்றிருப்பாளோ? உறங்கலாம் என எண்ணி உள்ளே செல்ல திரும்பியவள் அதிர்ந்து போய் நெஞ்சில் கை வைத்து நின்றுவிட்டாள். பால்கனி கதவில் சாய்ந்தபடி இரு கைகளையும் மார்புக்கு குறுக்காக கட்டிக்கொண்டு அவளையே பார்த்து கொண்டு நின்றிருந்தான் யாத்ரா. எப்பொழுது வந்தான் என்று தெரியவில்லை. இவர் எப்போ வந்தாரு? இமைத்தாழ்த்தி எண்ணமிட்டவள் உள்ளே நுழையாமல் அங்கேயே தேங்கி நின்றாள்.
சோ என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுல உனக்கு அவ்வளவு வருத்தம் இல்லையா? அமைதியாக வந்தாலும் வார்த்தைகளில் அவ்வளவு அழுத்தம், லேசான வலி கூட எட்டி பார்த்தது. என் மனசை பத்தி உங்களுக்கு அக்கறையே இல்ல, அப்படித்தானே? திருப்பி வினவியவளின் வார்த்தைகள் சூடாக வந்தன. உன் மனசை பத்தின அக்கறை இல்லாமல் இருந்திருந்தா இந்நேரம் என் இஷ்டப்படி முதலிரவு கொண்டாடி இருப்பேன். இப்படி உன் உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து கையை கட்டிட்டு நின்று இருக்க மாட்டேன். ஆமாமா, ரொம்பவும் தான் அக்கறை. நான் தான் பார்த்தேனே நீங்க மதிப்பு கொடுத்த லட்சணத்தை. புடவை முந்தானையை திருகியபடி எரிச்சலுடன் உதட்டை சுளித்தவளைக் கண்டு கீழுதடை கடித்து கொண்டான் யாத்ரா. உதட்டை சுளிக்காதேடி, நானே கண்ட்ரோலா இருக்கணும்னு நினைக்கிறேன். இப்படி டெம்ப் பண்ணாதே, அப்புறம் பாய்ஞ்சு கடிச்சிட்டு போறேன். ஒரு மார்க்கமாக அவளையே பார்த்தபடி முணுமுணுத்தவனைக் கண்டு மேலும் உதட்டை சுளித்தவள் வாய்க்குள் எதையோ முனகியபடி அங்கிருந்து அகலப்போக எட்டி அவள் கரத்தை பற்றி சுண்டி இழுத்தவன் தன்மேல் பூமாலையாய் விழுந்தவளை ஒரு சுழற்று சுழற்றி அருகிலிருந்த கதவில் சாத்தினான். ஒரு கை இடையை தழுவ இன்னொரு கரம் சுவரில் ஊன்றி அவளை சிறை செய்ய ஆபத்தான நெருக்கம்தான் அது. அதைவிட அவனது பார்வை அப்படியே கடித்து தின்பதைப் போல அப்பப்பா ஒரு நொடியில் சில்லிட்டு போனது அவளது தேகம். என்னடி சொன்ன? என்ன? தடுமாறியவளுக்கு அவன் என்ன கேட்க வருகிறான் என்பதே புரியவில்லை. அவள்தான் கன நேரத்தில் நடந்த அதிர்ச்சியிலிருந்து இன்னும் வெளிவரவே இல்லையே. வாய்க்குள்ள என்ன முணுமுணுத்தேன்னு கேட்டேன். புருவம் உயர்த்தியவனின் பார்வை அவளது இதழ்களை தொட்டு மீண்டது. ஒண்ணுமில்ல. திணறியவளால் அவனது நெருக்கத்தை தாங்கவே முடியவில்லை. ஒண்ணுமில்ல? வினவியபடியே அவன் மேலும் தன் நெருக்கத்தை அதிகப்படுத்த, இல்ல. தடுமாறியவள் அவன் மீது தன் மேனி பட்டுவிடக்கூடாது என்பதற்காக மூச்சை இழுத்து பிடித்து கொண்டாள். ஹே, மூச்சை விடுடி. சிவந்து போன அவள் முகத்தில் உதட்டை குவித்து ஊதியவன் எப்பொழுதும் அவனை இம்சிக்கும் அந்த மூக்குத்தியில் முத்தம் பதித்து விலக காரிகையால் மூச்சு விட முடியுமா என்ன? அவள் இன்னும் மூச்சை இழுத்து பிடித்து கொண்டு ஸ்தம்பித்து நிற்க, ஹே பிரீத் அப் ஹனி. லேசாக குரலை உயர்த்தியவன் அவள் கன்னத்தில் செல்லமாக கடித்து வைத்தான். சட்டென்று இழுத்து பிடித்த மூச்சை விட்டு ஆஸ்வாசமாகியவள் அவன் நெஞ்சில் கரம் வைத்து அவனை விலக்க பார்க்க அவன் விலகுவானா என்ன? வாய்க்குள்ள என்ன முணுமுணுத்தேன்னு சொல்ற வரைக்கும் நான் விலக மாட்டேன். அவள் விழி பார்த்து உரைத்தவனின் முகம் தோள் வளைவில் புதைந்தது. புதைந்ததோடு அல்லாமல் குட்டி குட்டி முத்தங்களையும் சூட்ட ஆரம்பிக்க பெண்ணவளுக்கும் மேனியில் நடுக்கம். நான் எதுவுமே சொல்லலாம். எப்படியோ திக்கி திணறி கூறி முடிக்க அவனோ வெகு நிதானமாக அவளது தோள் வளைவிலிருந்து முகத்தை நிமிர்த்தி அவளை நோக்கினான். எதுவும் சொல்லலாம்? கேள்வி கேட்டவனின் உதடுகள் அவளது இதழ்களுக்கு வெகு அருகே நெருங்கிவிட்டது. தொட்டும் தொடாமலும் உரசி சென்று அவளது உணர்வுகளையும் உரசி சென்ற நொடி, ஐயோ ஆமா அப்படியே பாய்ஞ்சிட்டாலும்னு முணுமுணுத்தேன், போதுமா? கூறி முடிப்பதற்குள் மூச்சு வாங்கியது அவளுக்கு. ரகசிய புன்னகையுடன் அவளையே அளவிட்டவன், ஏன் அப்படி சொன்ன என மீண்டும் ஒரு கேள்வியை வீச எப்படி அவளால் பதில் சொல்ல முடியுமா? இதழ்களை அழுந்த கடித்து கொண்டவள் அமைதியாய் தலை குனிந்தாள். ஓ காட், பேசாம இப்பவே ஃபர்ஸ்ட் நைட் செலிப்ரேட் பண்ணிடலாமா ஹனி? என்னால வெயிட் பண்ண முடியும்னு தோணல. பார்வை பெரும் தாபத்துடன் அவள் இதழ்களின் மேலேயே மொய்த்தது. அவனது பார்வையில் சூடேறி சிவந்த கன்னங்களை பெரும்பாடுபட்டு மறைத்தவள் அவனை பார்த்து முறைத்தாள்.
என் இஷ்டம் இல்லாம தாலி கட்டுனீங்க, இப்போ என் இஷ்டம் இல்லாம தொட போறீங்களா? என்னுடைய உணர்வுகளுக்கு ஆரம்பித்தவளை விட்டு சலிப்புடன் விலகியவன், அம்மா ஆத்தா நல்ல மூடை நை நைன்னு ஆரம்பிச்சு கெடுத்துடாதே. அவளை தீண்ட முடியாத தவிப்பில் வார்த்தைகள் கடுப்புடன் தான் வந்து விழுந்தன. பேசக்கூட எனக்கு உரிமை இல்லையா? மூக்கை உறிஞ்சியவளை கண்டு நெற்றியை தேய்த்து விட்டு கொண்டவன், இப்ப எதுக்குடி அழற? உன் உரிமைக்கு என்ன குறைச்சல் வந்துச்சு? இப்ப என்ன உன் விருப்பம் இல்லாம உன்னை தொடக்கூடாது, அவ்வளவுதானே? தொடமாட்டேன், போதுமா? ஏனோ அவளது அழுகை அவனை பாதிக்க அவசரமாக வாக்கு கொடுத்து விட்டான் அவன். இந்த வாக்கை கொடுத்துவிட்டு அவன் படப்போகும் பாடு கொஞ்ச நஞ்சமல்ல என்பது அப்பொழுது அவனுக்கு தெரியவில்லை. அதுதான் வாக்கு கொடுத்துட்டீங்கல்ல, இன்னும் எதுக்கு என் ரூம்லேயே நிற்கிறீங்க? அவள் வெடுக்கென்று வினவ இமைக்காமல் அவளை பார்த்து முறைத்தவன், எல்லாம் என் நேரம். சரி அதை விடு, எனக்கு டைம் வரும்போது பார்த்துக்கிறேன். இப்ப எதுக்கு வந்தேன்னா இன்னும் கொஞ்ச நாள்ல நாம அமெரிக்காவுக்கு கிளம்ப வேண்டியது இருக்கும். உனக்கு பாஸ்போர்ட் ரெடி பண்ண சொல்லியிருக்கிறேன். அப்ரூவல் ஆகி வந்துட்டா நாம கிளம்பிடுவோம். நீ தயாரா இருந்துக்கோ, அதை சொல்லத்தான் வந்தேன். முன்னுச்சி சிகையை கோதியபடி அவளிடம் கூறியவன் பெண்ணவளின் பதிலை எதிர்பார்த்து நின்றான். அவள் மறுக்கவில்லை. திருமணம் முடிந்துவிட்டால் அங்குதான் செல்ல வேண்டும். அதுவும் இல்லாமல் அவள் இங்கேயே இருந்தால் அது தேவையில்லாமல் அபராஜிதனின் வாழ்க்கையையும் பாதிக்கும். அத்தோடு சற்று நேரத்திற்கு முன்பு பெரியய்யா பேசிச் சென்ற வார்த்தைகள் என அனைத்தையும் உருப்போட்டவள் அவனிடம் மறுக்கவில்லை. சரி, அமைதியாய் தலையாட்டி வைத்தாள். என்ன சண்டை போட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணுவான்னு பார்த்தா அமைதியா தலையாற்றா? தாடையை தடவியபடி அவளையே தான் பார்த்து கொண்டிருந்தான். இன்னும் என்ன, கிளம்ப வேண்டியதுதானே? ரொம்பவும் தான். இருடி, என்கிட்ட வசமா மாட்டும்போது உனக்கு இருக்குது கச்சேரி. எரிச்சலுடன் முணுமுணுத்தபடியே அங்கிருந்து அகன்றான் யாத்ரா. தொடரும்.